Welcome to my channel.
அப்ப மரம் வேய்க்க
நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேங்க, ஒரு ஐம்பது நாற்று இந்த மாதம் எடுத்துகிட்டு வந்ததா. அதில் இன்றைக்கி ஒரு மூணு நாற்று வைக்கிறேன்.
ಈ ರವಿ ನಾಮ್ ಯಾರು தெரியாது.
ஏற்கனவே ஒரு பத்து நாற்று வச்சுட்டேங்க. இப்போ இது வந்து கொண்டு வந்திருக்கிற நாற்று ரெண்டு அடி இருக்குங்க. அதனால் ரெண்டு அடி ஆ ஆழத்துக்கு குழி தோண்டலாம். அதே மாதிரி அகலமும் தோண்டணும். நல்லா தோண்டிட்டு இப்போது மழை வந்ததுனால கொஞ்சம் அந்த ஈரம் இருக்கிறதுனால தோண்டுறதுக்கு சௌகரியமாக இருக்குது. இல்லைன்னா ரொம்ப இறுக்கமாக இருக்க மண்ணை தோண்டவே முடியாது. அந்த மாதிரி தோண்டி வச்சுட்டு வந்து இருக்கப்போ செடியை பிடுங்கிட்டாங்க. நான் ஏற்கனவே பாருங்கள், இந்த பக்கம் வச்சது ஒரு ஒருத்தர் செடியை பிடுங்கிட்டார் போன வாரம் மழை வந்தது அன்னைக்கு. யாருன்னு தெரியல.
இப்ப நான் மாதேவார் அப்படித்தான் இல்லையா, நிறைய மரம் அடிய சாஞ்சாங்க அது ஏரியாவில்.
அந்த மாதிரி நல்லா தோண்டிட்டு
ஆ அது அரளி மரம் கொடுத்தா ஜாஸ்தியாக சாந்தாங்க.
கொஞ்சம் தண்ணி ஊற்றி விட்டு அந்த நாற்றை வச்சோம்னா நல்லா உயிர் பிடிச்சி வந்துருங்க. இது கூட வைக்கணுன்ட்டு இல்லை இந்த இடம், ஏன்னா ஆடு மாடுகள் இந்த மெயின் ரோட்டில் வர்றதில்லைங்க.
நம்ம தோட்டத்துக்கு வந்து அரளி மரம் அதெல்லாம்
அதனால் மற்ற இடமா இருந்ததுன்னா கூட வைக்கணும். பாருங்க, இது புங்க நாற்று.
ஃபேஷனில் நாம் போடாது, ஃபேஷன்ல போடாது.
இந்த நாற்றுக வச்சுட்டு நீங்கள் அது தழைஞ்சு வரப்போ அந்த கொழுந்தை கிள்ளி விட்டிங்கன்னா மேலே ஹைட்டில் ஹைட்டாக போகாமல் கொடையாட்டம் வருங்க.
நான் இருக்கிற கொள்கை ஃபேஷனில் நான் அது மீறியும் அர்த்தம் படிக்கிட்டு கேம்புக்கு ಮಾಡಿ பேசல.
எந்த மரமாக இருந்தாலும் சரி, எந்த பூ பூச்செடிகளாக இருந்தாலும் சரி, மரக்கன்றுகளாக இருந்தாலும் அந்த கொழுந்து தழைஞ்சு வர்றப்போ நீங்கள் அதை கிள்ளி விட்டிங்கன்னா படர்ந்து கொடை மாதிரி வருங்க. நிழலுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும்.
ನಾನು அஞ்சு எழுதி எழுதி போட்டு கொண்டாருந்து அது கேன் ಮಾಡದ
ஒவ்வொருத்தர் புங்க மரம் வைக்க வேண்டாங்க, பேய் வரும், மகப்பழம் நா நாற்று வைக்க வேண்டாம், வவ்வாலெல்லாம் வரும், சக்கரைப்பழம் நாற்று வைக்க வேண்டாம், வவ்வால் வந்து எச்சம் போடுறப்ப வீடு செவுரெல்லாம் அசிங்கமாகும்னு சொல்கிறாங்க. என்னானா என்னங்க, மழை வர்றதுக்கு மரம் இருந்தால் தானேங்க ஆகும். எல்லாருமே மரத்தை வெட்ட தான் செய்கிறாங்க, யாருங்க மரத்தை வைக்கிறான்?
இதெல்லாம் பொழுதுனால இதெல்லாம் யாரும் ಮಾಡೋದು
எல்லாரும் இப்படியே நினச்சிட்டு இப்போ நான் போய் வச்சுட்டு வந்தால் சுடுதண்ணி ஊற்றி விடுறது, அப்புறம் தீ வச்சு விடுறதெல்லாம் பண்ணுவாங்க.
ನಮ್ಗೆ தெரிஞ்ச யாராச்சும் நாம் கூட
எவ்வளோ கஷ்டமாக இருக்குன்னு தெரியுங்களா? ஆனாலும் பரவாயில்ல, திருப்பி திருப்பி நான் போய் வச்சுட்டே தான் இருப்பேங்க.
இல்லையோ நாம் நான் எழுதி எல்லாரும் அது நம்ம நான் என்னத்தான் ಹೇಳ್ತಾರೆ.
அவங்களுக்கு கொஞ்சம் கூட மனசாட்சிங்கிறது இருக்கா இல்லையான்னு தெரியலைங்க. இன்றைக்குமே நான் வைக்கிறப்போ இது ரோடு அகலப்படுத்துவாங்க, ரோடு போடுவாங்க. அந்த ரோடு போட்டால் என்னங்க, ஒரு ஓ ஒரு ஒதுக்கமாக அதை ரவுண்டானா பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ரோடு போடலாம்.
சின்ன கை கோத்து படிக்கிறீங்க
மற்ற ஸ்டேட்லையெல்லாம் அந்த மாதிரி தான் பண்ணுறாங்க.
நாயே கை கோத்து
இங்கே தான் செடியை பிடுங்குறாங்க, மரத்தை வெட்டுறாங்க.
அது மண்ணு என்ன இழத்து
உங்களை மாதிரி இருக்கவங்களாம் சப்போர்ட் பண்ணிங்கன்னா நான் இன்னும் நிறையா மரங்க மரக்கன்றுகளை நட என்னால் முடியுங்க.
இம ಮಾಡಮ್ಮ
வீட்டு வேலையும் செஞ்சுட்டு தான் நான் போயிட்டு காலையிலேயே சமையலெல்லாம் முடிச்சுட்டு தான் இப்போது இந்த நாற்று வைக்க போகிறேன்.
ಕಾಮರಾಜ್ ಮಗನ ಗೊತ್ತೇನೆ. ಹಾಂ, ಅವன் நிறைய இதே மாதிரி மாடம்
இந்த மாதிரி நாற்று வச்சு அது தழைஞ்சி வரப்போ மரமாக மரமாக நிற்கிறப்ப பார்த்தா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.
எல்லாம் மடிக்கிறதுல
இப்போ ஒரு மரக்க ஒரு மர நாற்றுன்னா ஒருத்தர் தான் நிற்க முடியும்.
நாலு பெட் இரிக்கடாது
அதுவே பெரிய மரமாச்சுன்னு வைங்க, நிறைய பேர் அந்த நிழல்ல ஒதுங்கலாம்.
நாலு பெட் நீர் எதிர் இரிக்கடாது
ನೀರು ನೀರು ಎರಿಕೆತಾರೆ.
வச்சு விட்டு தண்ணி இந்த மாதிரி ஒரு அந்த குழி நிறையா ஊற்றி விட்டால் போதுங்க.
டெய்லி ரெண்டு நேரம் ஊற்றணும், கொஞ்சம் தழைஞ்சு வர வரைக்கும். அதுக்கப்புறமா கொஞ்சம் மேலே வந்ததுக்கப்புறம் ஒரு நேரத்துக்கு ஒரு நே ஒரு நாளைக்கு ஒரு நேரம் ஊற்றினா போதும்.
ಇವರೆಲ್ಲ ಒಂದೊಂದು ಕಳೆ ಒಂದೊಂದು ಬಾಟ್ಲಿ ನೀರು ಸಾಕು. ಕುಡಿಯೋ ನೀರು ತಂದು ಕುಡಿಯೋಕೆ ನೀರು ತಂದಾರಲ್ಲ ಹೋದ್ರೆ.
இவருக்கு இந்த இடம் வண்டி நிற்குங்க, வைக்காதீங்க, இடைஞ்சலா இருக்கும், ஜனங்களுக்கு இடைஞ்சலா இருக்கும் எல்லாம் தாங்க நிறைய கமெண்ட் பண்ணுறாங்க. ஆனால் யாருமே ஒரு சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க. கண்டிப்பாக நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள்.
ನೋಡಿ, ಅದು ತಿಪ್ಪೆ ಕಾಚಿ.